சிம்மம் தனக்குன்னு வச்சிருக்காது, தனக்கு தெரிந்த தொழிலையும் கொடுத்துரும், தனக்கு உரியவற்றையும் கொடுத்துரும். தானம், தர்மம், தவம், தனிப்பட்ட சுதந்திரம்ங்கிறது சிம்மத்துக்கு கிடையாது. நாலு பேர்த்த சேர்க்கணும், நாலு பேர்த்த சேர்க்கணும், மீட்டிங் போடணும் அப்படின்னா என்னது தொழில்? அதுக்கு கண்ணு கருத்துமா இருக்கும். அதுதான் கோபி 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 வாடை ஏதோ வருது மாதிரி இருக்குது வாங்க.
ஐயா என்னாச்சுங்க?
இல்ல வாடை ஏதோ மாதிரி வருது மாதிரி
இல்லைங்க, பெயிண்ட் ஸ்மெல்லு தான் வருதுங்க.
ஏதோ வரும்.
பெயிண்ட் ஸ்மெல்லு தான் வருது.
அப்படியா?
ஏதாவது எரியிற மாதிரி வரலைங்க, அப்படி எதுவும் வரலைங்க.
ஆ ஆ இல்ல அங்க இல்ல, வேற இடத்துலயும் பல்பு இல்ல பாருங்க.
இல்லைங்க, எதுவும் வரலைங்க. பெயிண்ட் ஸ்மெல்லு தான் வருதுங்க.
அப்படியா?
பெயிண்ட் ஸ்மெல்லு தான்.
பயந்துட்டேன். சிம்மம் தான் வர்றேன்.
சரிங்க?
சிம்மம் தான், சிம்மம்.
ஆ ஓகே, பெயிண்ட் ஸ்மெல்லு தான் வருது. வேற எதுவும் எதுவும் எதுவும்
பயப்பட வேண்டியது இல்லையா? அப்ப பயந்து ஐயா சிம்மத்தை முடிச்சுட்டு கூப்பிட்டுக்கலாமோ?
ஒன்றும் இல்லைங்க, எதுவும் வரல.
சரி சரி போங்க.
ஏன்னா வயிறு எதுவும் ஹீட் ஆகல.
ஆ ஆ ஆ ஆ ஏசி போட்டிருக்கோம்ல, போனதான் ஏழு.
ஏசி போட்டிருக்கிறதுனா பிரச்சனை இல்லை.
ஆ ஆ சரி சரி, பயந்துட்டு நானும் அப்படியே போயிடலாம்ல.
ஆ போயிடலாம். ஒரு நிமிஷம்.
ஆ
வேற ஒண்ணும் இல்லை.
சரி ஆ
இது கூட எதுவும் ஒட்டல, அதனால பிரச்சனை இல்லை, எதுவும் இல்லை.
சரி சரி ரெஸ்ட். அப்ப சிம்ம ராசி தானம், தவம், தவநிலை, தனிப்பட்ட முறைங்கிறது கிடையாது. எல்லாமே அதுக்குரியதுதான். எல்லாமே சேர்ந்து பார்க்கும், எல்லாம் சேர்க்கணும், கூட்டத்தை கூட்டணும், கூட்டத்தை கூட்டணும் அப்படின்னு நினைக்கக்கூடியதுதான் சிம்மம். அப்படித்தான் பார்க்கும். அது இயற்கை குணம், அது இறைவன் கொடுத்த தவம். அந்த இயற்கை குணம் அது இறைவன் கொடுத்த தவம். பாருங்க, சிம்மராசிக்காரங்க பாருங்க, வேலையே செய்ய மாட்டாங்க, வேலை வாங்குவாங்க. வேலை செய்ய மாட்டாங்க, வேலை வாங்குவாங்க. எத்தனை பேர் இருந்தாலும் அந்த நாலு பேருக்கு நாலு சிம்மம் இருந்தாலும் அந்த நாலு பேரும் சண்டை போட்டுட்டு ஏ நீ பாரு நான் பாரு அப்படித்தான் சொல்ல ஒழிய, சரி நம்ம பார்ப்போம்னு பார்க்காது. அது பாக்குறதுதான் வேற ராசி இருக்கு.
அதனால அதை பத்தி நீங்க ஒண்ணு நினைக்க வேண்டாம், அப்படியே வச்சுட்டு போயிட்டாரு. அதனால சிம்மம் கண்டிப்பாக மெய்கண்டார் வழிபாடு, மெய்கண்டார் அதாவது சந்தான குறவர்கள், சமய குறவர்கள், சந்தான குறவர்கள் சமய குறவர்கள் இருக்காங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி சந்தான குறவர்கள், அப்படிப்பட்ட குருமார்களுடைய வழிபாடு நிறைந்த மெய்கண்டார் பிறந்த ஊர் திருப்பெண்ணாகடம். பெண்ணாகடம் நந்தீஸ்வரர் குருநாதர் அப்பாவை பார்த்து இருக்காது. என் மக்கள் எனக்கு வேணும், என் அடியார் பெருமக்கள் வேணும், நீ போய் அந்த பஞ்சபூதத்துல உள்ள நீரை எல்லாம் உறிஞ்சி எடு அப்படின்னு சொன்ன பிறகு தன் மூக்கு வழியாக உறிஞ்சி எடுக்கக்கூடிய உறிஞ்சி எடுத்து மக்களை காப்பாற்றப்பட்ட இடம் பெண்ணாடாக. அன்பின் அழகு, பண்பின் அழகு, அறிவின் அழகு, எண்ணிலடங்காத அழகு நிறைந்த மங்கை நங்கை என் அன்னை உமையவள் அகிலாண்டேஸ்வரி யாக இருக்கக்கூடிய பெண்ணாடத்து பெருமா. அங்கே உள்ள அம்பாளுக்கு அவ்வளவு சிறப்பு. அந்த பௌர்ணமி பூஜையில ஒரு தரம் போய் கலந்துக்கங்க. பெண்ணாடத்தில் இருக்கக்கூடிய பெருமானுடைய நங்கைக்கு நடக்கக்கூடிய அந்த பௌர்ணமி பூஜையில ஒரு தரம் போய் பாருங்க. அகிலாண்டேஸ்வரி திருச்சி அகிலாண்டேஸ்வரிக்கு எப்படி நடக்குதோ அதே போலதான் நடக்கும். அகிலாண்டேஸ்வரிக்கு எப்படி நடக்குதோ அதே போலதான் நடக்கும். அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது ஊர் பெண்ணாடம். அப்படிப்பட்ட ஊர். அந்த பக்கத்துல விருத்தாச்சலம், காசிக்கு வீசம் அதிகம் விருத்தாச்சலம். இந்த தரிசனங்களை பண்ணுங்க, வெற்றி தேடி வரும்.